இன்னைக்கு ரொம்ப போர் அடிக்கி. இந்த பஞ்சாயத்து தலைவரை போய் பார்த்து என்னன்னு பேசி முடிச்சிருவோமா? ஆமாம், இந்த மாதிரி மேட்ரிமோனியில் வந்ததுன்னு சொல்லி அவர்கிட்ட காட்டுவோம். ஆமாம் ஆமாம், பேசணும். என்ன கல்யாணம் முடிக்கிறதுக்கு அவன் தான் வரதட்சணை கொடுக்கணும். ஏன்னா அவனுக்கு இது ரெண்டாவது மேரேஜ். மோர வேற ரொம்ப அடி வாங்கி இருக்கு. ஆமாம், 50 பவுன் நகை, 10 லட்சம் ரொக்கம் கொடுத்தா என் காலத்தில் தாலி கட்ட விடுவேன்ட்டு தாலியை கட்டிட்டு ராத்திரியோட ராத்திரி அம்படின்னு சுருட்டிட்டு ஓடிடணும். ஓடி மோரையில் முழிக்கக்கூடாது. சரி, இந்த பஞ்சாயத்து தலைவர் எங்கே இருப்பான்? பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கிட்ட எங்கனையாவது நிற்பான், போய் பார்த்துட்டு வரும். இந்த மெத்தைக்கு அடியில் 35 லட்சத்தையும் வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தின்னு தின்னு அழிச்சிட்டு அடக்கேன். ஏதாட்டும் ஒரு சப்ப வேலையில் உட்காந்துக்கிடணும். மாதம் ஒரு 5000மோ 6000மோ கிடைச்சாலும் போதும். ஆமாம், இந்த துட்டை குறையாம பார்த்துக்கிடணும். இன்னும் சேர்க்கணும் சேர்க்கணும், துட்டு சேர்க்கணுங்கிற எண்ணம் மட்டும் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஆமாம்.
எப்ப என்ன விஷயமா பஞ்சாயத்து கூட்டினீங்க?
தலைவரே, இவன் என்கிட்ட ஹெட்செட் வாங்கினான், கொடுக்கவே இல்லை. 2 மாதம் ஆயிட்டு, என்னன்னு கேளுங்க.
எப்ப கெட்செட்டுன்னா என்னப்பா?
தலைவர், காதில் மாட்டி பாட்டு கேட்கறது. நீளமாக ஒரு 2 ஒயர் இருக்கும், காதில் சொருவிக்கிடணும், பாட்டு கேட்கும்.
அதை நீ அவன்கிட்ட கொடுக்க வேண்டியதானே? ஒரு மாசமா வச்சுக்கிட்டு இருக்க.
நான் என்ன தலைவரே பண்ண முடியும்? ஸ்வேதா தான் அதை கடிச்சு போட்டா.
ஒயரை ஸ்வேத்தா கடிச்சு போட்டால? ஸ்வேதா யாரு? ஏன் ஒயரை கடிக்கா?
ஒயரு செருப்பு எல்லாத்தையும் ஸ்வேதா கடிப்பா, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சீ, என்ன பிள்ளை ஒயரையும் செருப்பையும் கடிச்சிட்டு இருக்கு. யார் அந்த பிள்ளை? வீட்டில் சாப்பாடு வாங்கி போட மாட்டாவளா?
தலைவர், அது எங்கள் வீட்டு நாய் ஸ்வேதா.
நாயின்னு சொல்ல முடியாதோ ஸ்வேதா ஆத்தான்ட்டு. சரி, நாய் கடிச்சு போட்டா அப்போ அவனுக்கு ஒன்று வாங்கி கொடுத்துட வேண்டியதானே?
வாங்கி தரேன்னு தான் சொன்னேன். ஆனால் அது ஒரிஜினல் ஹெட்செட்டு, நீ டூப்ளிகேட் வாங்கி தருவேன், எனக்கு அதுதான் வேணும்னு கேட்கான்.
எப்போ இப்போ உங்கள் ரெண்டு பேருக்கும் என்னப்பா வேணும்? இதெல்லாம் ஒரு கேஸுன்னு என்னை வெயில கொண்டு உட்கார வச்சிருக்கிய.
தலைவர், இவன் நாய் கடிச்சு போட்டது ஒரிஜினலு. இவன் எனக்கு 250 ரூபாய்க்கு டூப்ளிகேட் வாங்கி தராங்க, எனக்கு ஒரிஜினல் தான் வேணும்.
அந்த ஒரிஜினல் எங்கே கிடைக்கும்?
தெரியலை, அது எப்படியும் 2000 ரூபாய் இருக்கும்.
ஏன் எங்கே பாரு மாப்பு மண்டையா, நீ அந்த 2000 ரூபாயை அவன்கிட்ட கொடு, இதோட பிரச்சனையை முடி. அவன் தான் நீ எது வாங்கி கொடுத்தாலும் அது ஒரிஜினல் இல்லைன்னு தான் சொல்ல போகிறான். 2000 ரூபாய் அவன்கிட்ட முடிச்சு பஞ்சாயத்தை முடிச்சு விடு.
பொய் சொல்கிறான், 2000 ரூபாலாம் இருக்காது, 1000 ரூபா தான் இருக்கும்.
இப்படியே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருந்தால் முடிவு வராது. நீ எதுக்கு அவன் பாட்டு கேட்குற ஒயரை வாங்கி கவனக்குறைவாக வச்ச? அதனால அவன் கேட்குற பைசா நீ கொடுத்து தான் ஆகணும். 2000 ரூபாய் கொடுக்கணும். இது தலைவருடைய உத்தரவு. போ.
நீங்கள் சரியில்லை தலைவரே, தலைவரை மாற்றணும்.
தாராளமாக மாற்றிக்குங்கப்பா, நல்லா இருப்பியே. நானே இந்த பொறுப்புல இருந்து எப்போ ஓடலான்னு இருக்கேன். போ, பஞ்சாயத்து களைஞ்சிட்டு.
மரியாதையாக 2000 ரூபாய் கொடுத்துரு. சரி, கொடுத்து அழுத போ.
வர வர என்ன பஞ்சாயத்து வைக்கணும்னு விவஸ்தை இல்லாமல் போயிட்டு. இந்த மொட்டை மோனியில் போட்டு விட்டா போலுக்கு ஒரே போட்டாவாக வந்துக்கிட்டு அடக்கு போலையே. இந்த காமாட்சியை வெறுப்பேத்த போட்டு விட்டேன். இங்கே ஒவ்வொரு பொண்ணுலா வராளுவோ. அப்போ நம்ம நல்லா அழகு தான் போலுக்கு. நம்ம அழகுல மயங்கி ஒவ்வொரு பொண்ணாக வருதே. பரவாயில்லையே பஞ்சாயத்து. யாருடா தம்பி நீ?
நான் தம்பி கிடையாது, நான் பொம்பளை ஆளு.
என்னம்மா?
என்ன என்ன மணி கேட்க என்ன உங்களுக்கு தெரியலையா? எங்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்தியல்ல மேட்ரிமோனியில பொண்ணு, உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுண்ணா.
அந்த பொண்ணா சான்ஸ் ராணி?
<laughs> நான் தான் அது. அந்த பொண்ணு நான் தான். உம்முற அழகுல மயங்கி உம்முற கல்யாணம் கிட்ட வந்த பொண்ணு நானே தான். நீர் போட்டாவை விட நேரில் மூஞ்சில நிறைய சுருக்கம் இருந்தாலும் அழகா இருக்கிறது. ரொம்ப கிழட்டு பயலா இருப்பீரு நினைச்சேன், ஆனால் அப்படி ஒன்றும் மோசம் கிடையாது. மூஞ்சி கொஞ்சம் அடி வாங்கியிருந்தாலும் நல்லா தான் இருக்கிறது.
எம்மா நீ சொல்றதெல்லாம் கேட்க எனக்கு குளு குளுன்னு இருக்க.
குளு குளுன்னு இருக்காம்ல, குளு குளுன்னு. அப்புறம் என்ன கல்யாணத்தை வச்சுக்கிடுவோமா?
எம்மா எம்மா நீ ரொம்ப வேகமால போற, இருமா, பொறுமை பொறுமை.
அதை பாத்தீரலாம், மேட்ரிமோனியில் பிடிச்சிட்டுன்னு கொடுத்துருக்கீரலாம். அப்புறம் என்ன வந்திருக்கு? வாங்க நாளைக்கே கல்யாணம் பண்ணிடுவோம். அதுக்கு மிந்தி பேசிடுவோம் என்னென்னங்கிறத.
எம்மா நீ ரொம்ப ஸ்பீடா இருக்கம்மா, கொஞ்சம் பொறுமை பொறுமை.
50 பவுன் நகையும் 10 லட்சம் ரொக்கமும். ஆமாம் சொல்லிவிட்டேன்.
ஏம்மா எனக்கு ரெண்டாம் கல்யாணம் போது நகைலாம் நான் வாங்க மாட்டேம்மா, எதுவுமே வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ உடனே நான் முடிவு எடுக்க முடியாதும்மா, கொஞ்சம் என் பொண்டாட்டி பயமுறுத்திட்டு இருக்கேன்.
ஆமாம், இவருக்கு கொடுக்காவ 50 பவுன் நகையும் 10 லட்சமும் நீர் எனக்கு போடணும். ஆமாம் சொல்லிட்டேன்.
ஏம்மா என்ன இது இப்படி சொல்லிட்டு அடக்க? சரிம்மா, கல்யாணம் கட்டினா ஒன்னையே தான் கெட்டுவேன். ஆனால் இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் டைமு வேணும்மா. நீ ஆள் நல்ல பிள்ளையா தான் இருக்கவும். வயசு எத்தனை?
உமருக்கு எத்தனை வயசு?
அம்மா, எனக்கு 54.
இது கிழட்டு பயலுக்கு 54 வயசா? எனக்கு 30 தானே பிறந்திருக்கு. அப்பா வந்துட்டு அப்படி சொன்னால் அதை வச்சு ரிஜெக்ட் பண்ணிடுவோம். கூட்டியே சொல்லுவோம். எனக்கு 40 வயசு பார்த்துக்கிடுங்க. அப்போ நல்லா தான் இருக்கும் ஜோடி.
ஏம்மா 14 வயசு சின்னவளா? ஐயோ அவ்வளோ சின்ன பிள்ளை வேண்டாம்மா.
ஏன்னா 40 வயசு கிளவிங்க சின்ன பிள்ளைங்கிற மெண்டல் கணக்கா.
எனக்கு கொஞ்சம் டைமு கொடுமா, நான் சொல்லுதேம்மா. உன் நம்பர்லாம் அதில் வந்திருக்கு, நான் பார்த்துக்கிடுதேன்.
நல்ல பொண்ணு போனால் கிடைக்காது, பார்த்துக்கிடுங்க. ரொம்ப டிமாண்டு வேற. ஆமாம் வரட்டா?
காது ஏம்மா ஒரு பக்கமாக நீட்டுக்கிட்டு இருக்கு?
அது அதிர்ஷ்ட காது. ஆமாம், இந்த காதில் எவ்வளோ விஷயங்களை நான் வாங்கிக்கிட்டு செயல்படுதேன்னு உங்களுக்கு தெரியாது. அது போனால் பிஸ்னஸ் உமனு. சரி, ஆராய்ச்சி பண்ணிட்டு கிடக்காரு, போயிட்டாரு.
பேர் ஜான்சி ராணியம்ல வீரமான பேரெல்லாம் வச்சிருக்கா.
இந்த கிழவன் வலையில விழுத மாதிரி தெரியல. 2-3 இடத்துல வலை போட்டு வைப்போம்.
இந்த குடுமியக்கா போன் அடிச்சாவோ ஏதோ அவசரமான விஷயம்னாவ என்னன்னு போய் பார்ப்போம். பஞ்சாயத்துக்கு வர வேண்டியது நம்ம இது என்ன புது பழக்கம் வீட்டுக்கு கூப்பிடுதாவ? பணக்காரங்களோ ஏழையோ எல்லாத்துக்கும் இந்த இடத்துல தானே தீர்ப்பு சொல்ல முடியும். இவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக வீட்டுக்கு போகணும் போலுக்கு.
எதுக்கு என்ன இப்ப உடனே கூப்பிட்டீங்க? 2 கோடி ரெடியா?
ஆமா ஆமா, நாங்க அப்படியே எங்க கட்டுக்கிட்டா நோட் அடிச்சு வச்சிருக்கோம்ல, நீ கேட்டோன்னே தர்றதுக்கு. இது இப்போ ஒரு ஆள் வருவாவ.
எந்த ஆள் வந்தாலும் எனக்கு அதை பத்தி பிரச்சனையே இல்லை. 2 கோடி கொடுத்தா கையெழுத்து, இல்லைன்னா இவ கூட சேர்ந்து வாழ ஆசைப்படுத வரதட்சணை கொடுமை அது இதுன்னு பொய் பழி போட்டு உள்ள தள்ளிடுவேன் குடும்பத்தோடி.
உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? கணவர் கூட பார்க்காமல் இப்படி செய்கிறாய்.
கணவனாது குணவனாவனது. எனக்கு உங்க மேல எப்பவுமே எந்த ஃபீலிங்ஸும் இருந்தது கிடையாது. நீர் தான் ராசாத்தி பூசாத்தின்னு பிறந்தால சுத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டீரு. இப்ப காசு கொடுக்க வலிக்கோ.
2 கோடி வாங்கினலாட்டி மறுபடியும் என்னட்டி உனக்கு துட்டாசை தீர வச்சியாதா? திடீர்னு செத்துக்கிட்டேன்னு அந்த துட்டெல்லாம் என்னட்டி செய்வ கொண்டு போயிருவிய மேலேயே.
அப்படி கேளு குடிமி, செத்து போயிட்டானா இப்ப ஒண்ணுமே இல்லாத என் வீட்டுல வேலை பார்க்க மாதிரி பிச்சைக்கார பையன் அவன் செத்து போயிட்டானா அவனா அப்படியே அனாதை பணத்தை தூக்கி தூக்கி போட்டுருவேன் அங்காட்டு கொண்டு. ஆனா நான் செத்து போயிட்டா எனக்கு எல்லா மரியாதையும் எல்லா கொட்டு மேளமும் அடிச்சு என்னைய தங்கத்துல வச்சுதான் கொண்டு போவாவ. அதுதான் வித்தியாசம்.
நீ போக போகிறதும் அந்த மண்ணுக்குள்ளதான், அந்த பிச்சைக்காரன் போவதும் அந்த மண்ணுக்குள் தான். புரிஞ்சுகொள்.
பூமர் அங்கிள், அதெல்லாம் அப்புறம் பேசிக்கிடுங்க. என்ன விஷயம் சீக்கிரம் சொல்லுங்க.
என்னம்மா எதுக்குமா அவசரமா போன் அடிச்சு கூப்பிட்டீங்க குடுமியம்மா?
<laughs> இவரதான் கூப்பிட்டுருக்கீங்களா? நான் ஏதோ போலீஸ் நினைச்சேன்.
தலைவரே வாங்க, நீங்களே இந்த அநியாயத்தை கேளுங்க. தலைவரே வாங்க, முதல்ல இங்க சேர்ல இருங்க. தலைவரே இருந்தாங்க சேரு.
சேரை கொண்டு மண்டையில் அடிக்கிய போலீஸ் சொல்லி கொடுத்துருவேன்.
உன்னை நடு வீட்டுல விட்டதே பெரிய பாவம், ஓடிரு.
குடுமியம்மா என்ன விஷயம் சொல்லுங்கம்மா. பஞ்சாயத்துக்கு வந்திருக்கலாம்ல, ஏன் வீட்டுக்கெல்லாம் கூப்பிடுதிய? நான் எல்லா கேஸுமே பஞ்சாயத்துல தான் தீர்த்து விடுவேன்.
தீர்ந்து போன கேஸு தான் ஐயா. இவன் நம்மகிட்ட 2 கோடி எங்ககிட்ட வாங்கினால ஐயா, என் தம்பியை விட்டு பெரியறதுக்கு. இப்போ திருப்பி 2 கோடி கொடுங்க, அப்பதான் டைவர்ஸ் பத்திரத்துல கையெழுத்து போடுவாங்க. என்னன்னு கேளுங்க.
இம்மா ஏம்மா இப்படி அநியாயம் பண்ணது? நீங்கள் ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் தாம்மா ஒரே கெட்ட கெட்ட விஷயமா நடக்கு.
ஆமா, பெரிய ஊரு, பொல்லாத ஊரு. நாங்க காலடி எடுத்து வச்சது கெட்டது நடக்காம. இங்க இருங்க, நீர் கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவேன். பஞ்சாயத்துல சொல்லி காசு கொடுத்து இவங்க பிரிச்சு விடுதாவலாம. அப்புறம் இதுக்கு கவர்மெண்ட் குவாட்டெல்லாம்?
அப்ப அன்னைக்கே சொல்லிட்டு போக வேண்டியதானே, எதுக்கு துட்டை வாங்கிட்டு ஓடுன?
ஏன் இஷ்டம்? எந்தெந்த விஷயத்துல லாபம் பார்க்க முடியுமோ அதான் நான் பார்த்துட்டு அலைவேன். இப்போ வந்து கோர்ட்டு கேஸ்ன்னு இவங்க அலையுதாவ, இவங்க முதல்ல பஞ்சாயத்துல போட்டு பிரிச்சா போதும்னு முடிவு பண்ணாவ. இப்போ டைவர்ஸ் வேணுங்காவ. அப்ப எதுல எதுல துட்டு வாங்க முடியுமோ அதுல எதுல நான் பார்க்க முடியும்.
பாருங்க தலைவரே, இப்படி ஒரு பணத்தாசை பிடிச்ச பொம்பளை நான் வாழ்க்கையிலே பார்த்ததில்ல.
பணத்தாசையை பத்தி நீ பேசாத. தம்பியை ஏமாத்தி பிடிங்கி திங்கிறவ தானே நீ.
இங்க இரு, நான் அப்படி என் தம்பியை ஏமாத்துறவளா இருந்தாலுமே அவன் என் கூட பிறந்த தம்பி. இது எங்க அம்மா அப்பா சொத்து. உன்னை மாதிரி எங்கேயும் இருந்து வந்து ஒட்டிக்கிடல.
வா தம்பி எதுக்கு ராசாத்தி பூசத்தி என் பிறத்தால வந்தான்?
பெரிய தவறு செய்து விட்டேன் அம்மா. உன் பின்னாடி வந்தது மிகப்பெரிய தவறு. ஏக்கா, மறுபடியும் எதுவும் என் மண்டையில கிண்டையில அடிபட்டு நான் இவ பின்னாடி போனா தயவு செஞ்சு என் காலை ரெண்டையும் நொடிச்சு போட்டுரு. இவ பின்னாடி மட்டும் விட்டுறாத.
ஆ சரி தம்பி, நொடிச்சிருதேன்.
இங்க இரு பானுமதி, 2 கோடி வாங்கியாச்சு. நீ வாங்கி கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்துட்டு போயாச்சு. திருப்பி திருப்பி பண்ணுறது தப்பு. நான் அப்புறம் போலீஸில் சொல்லி உன்னை உள்ளே தள்ளிடுவேன். மரியாதை அந்த பத்திரத்தில் கையெழுத்து போட்டு டைவர்ஸை முடிச்சு விடு.
யோ பஞ்சாயத்து, உன்னால என்ன முடியுமோ பாத்துக்கயா. ஆமா, பஞ்சாயத்துக்கு இதெல்லாம் செல்லுபடி ஆகாது. கவர்மெண்ட் படி கோர்ட்டுல போய் தான் டைவர்ஸ் வாங்கணும். உங்களை தான் முதல்ல உள்ள பிடிச்சு வைப்பாவ. பாப்போம், நீரா நானானு. என்கிட்டயும் பணம் இருக்கு, நானும் ஒரு நல்ல வக்கீல பிடிப்பேன். இங்க இரு குடுமி, 2 கோடி தராம கையெழுத்து போட முடியாது. போயிட்டாரு.
பாருங்க தலைவரை எப்படி பண்ணதானே.
எம்மா, என் மருமவன் லாயர் தான். ஆமாம், நான் வச்சு பேசிக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதுங்க.
ஆ சரி, ரொம்ப நன்றி தலைவரே. மேற்கொண்டு 5 பைசா கொடுக்க முடியாது. எல்லாத்தையும் இவட்ட கொடுத்துட்டு நாங்கள் தெருவுக்கா போக முடியும்? தயவு செஞ்சு எப்படியாட்டி ஒரு பிரச்சனையை முடிச்சு விட்ருங்க.
ஆ சரி சரிங்கம்மா.
தலைவரே இருங்க, ஜூஸ் எடுத்துட்டு வரேன்.
இல்லைம்மா, நிறைய வேலை கிடக்கு. மருமவ வேறு அங்கே காத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டு பேரும் தான் ஏகப்பட்ட வேலையை எடுத்து போட்டிருக்கோம். போயிட்டாரு.
தம்பி கவலைப்படாதானே, பஞ்சாயத்து தலைவர் முடிச்சு விட்டுருவார்ப்பா.
ஆ சரிக்கா.